வணக்கம் friends, welcome to my channel. இன்றைய காலகட்டங்களில் பெற்றோர்களின் கவலையே குழந்தைகளின் திருமணங்களை மிக விரைவாக முடிக்க வேண்டும் என்பதுதான். திருமண தடைக்கு நாம் செய்யக்கூடிய எளிய பரிகாரத்தை இன்று பார்ப்போம். இது வீட்டிலே நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம்தான். இதற்கு பலன்கள் மிக சீக்கிரம் வந்து சேரும். இதற்கு தேவை நமக்கு 11 மாவிலை, 11 விரலி மஞ்சள். மாவிலையில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வதால் மாவிலை தோரணம் நாம் அனைத்து சுபகாரியங்களுக்கும் கட்டுவதுண்டு. கோவில் கும்பாபிஷேகம் போன்ற சுபகாரியங்களுக்கும் மாவிலை இல்லாமல் பூஜைகள் நடந்தேறாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாவிலையை நாம் எப்பொழுதுமே வீட்டில் தோரணமாக கட்டுவது சிறப்புதான். நாம் திருமண தடைக்கு இவ்வாறு மாவிலையும் விரலி மஞ்சளும் சேர்த்து கட்டுவது மிக சிறப்பாக கூறப்படுகிறது. இதற்கு தேவை நமக்கு 11 மாவிலை, 11 விரலி மஞ்சள். நாம் ஒரு நூலில், வெள்ளை நிற நூலில் மஞ்சள் தடவி எடுத்துக்கொண்டு முதலில் மாவிலை, அடுத்து விரலி மஞ்சள் மாற்றி மாற்றி நாம் அனைத்து மாவிலையும் விரலி மஞ்சளையும் சேர்த்து தோரணம் போல் கட்டி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி கட்டி முடித்தவுடன் நாம் நிலைவாசலில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து இந்த மாவிலை விரலி மஞ்சளை இப்படி கட்டி விடுவது நமக்கு மிகுந்த ஏற்றத்தை தரும். இதை நாம் வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் நிலைவாசலில் கட்ட வேண்டும். மாதத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமையில் நாம் இப்படி செய்தோம் என்றால் அடுத்த மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையில் நாம் இதை மாற்றிவிடலாம். இதை குறைந்தது ஒரு 3 தடவை செய்வதற்குள் நம் வீட்டில் திருமண காரியங்கள் கைகூடுவதாக கூறப்படுகிறது. இது அனுபவத்திலும் பலர் கண்ட உண்மையே. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாவிலையை நன்றாக சுத்தம் செய்து விரலி மஞ்சளையும் எடுத்துக்கொண்டு நூலில் இப்படி மஞ்சள் தடவி எடுத்துக்கொள்ளலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதேபோல் மாவிலையும் மஞ்சளையும் வைத்து 11 மாவிலை 11 மஞ்சள் வைத்து கெட்டி நிலைவாசலில் தொங்கவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதேபோல் தோரணமாக கட்டி நாம் நிலைவாசலில் தொங்கவிட்டோம் என்றால் மிக விரைவில் நம் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும்.
வீட்டில் பெண் பிள்ளைகளுக்கோ ஆண் பிள்ளைகளுக்கோ திருமண வயதை கடந்த பின் திருமணமாகாமல் இருந்தால் இதை நாம் செய்து நல்ல பலனை பெறலாம். நன்றி, வணக்கம்.